வணக்கம் நேயர்களே, இந்த எபிசோடில் நம்ம பார்க்க கேட்க இருக்கின்ற தலைப்பு சண்டையிடுதல். சண்டையிடுதல் ஏன் நடைபெறுகிறது? அந்த சண்டையிடுதலை எப்படி செயல்படுத்த வேண்டும்? கேட்கலாமா? சண்டையிடுதல் முறுக்கலாக இருக்கலாம், சறுக்கி விழுந்துவிடக்கூடாது. ரொம்ப திருகினால் அறுந்துவிடும்.
அண்ணா, அருமையா சொன்னீங்கண்ணே.
சண்டையிடுதலில் சத்தம் இருக்கலாம், அது யுத்தமாக மாறிவிடக்கூடாது. கவனம் தேவை. நீங்கள் உருமினால் கூட அதன் உள் அர்த்தம் தெரிய வேண்டும் உங்களுடன் இருப்பவர்களுக்கு. கோபமாக இருக்கிறேன் என்பதை கொட்டி சொல்வதை விட தட்டி சொல்லலாம். சரியான சண்டையிடுதல் என்பது பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும், பிரச்சனையை மூட்டிவிட்டு விடக்கூடாது.
இது கண்டிப்பா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
வேகமாக போடும் சண்டை நோக வைத்துவிடும். கேட்டவுடன் வரும் சண்டை கேட்டில் கொண்டு நிறுத்திவிடும். தினவெடுத்து போடும் சண்டை தெருவில் கொண்டு நிறுத்திவிடும். வார்த்தை வாக்குவாத சண்டை வழுக்கி விட்டுவிடும்.
அமேசிங்.
உரிமை சண்டை சில நேரங்களில் ஊருக்கே தெரிந்துவிடும். உள் சண்டை கலந்துரையாடலாக இருக்க வேண்டும், கைகலப்பாக மாறிவிடவே கூடாது. கவனம் தேவை.
அண்ணா, கலக்கல்ண்ணே.
கருத்துக்களை சுட்டி காட்ட வேண்டும், கருத்தாளர்களை சுண்ட வைத்துவிடக்கூடாது.
Wow, those lines are amazing sir.
சண்டையிடுதல் என்பது சலித்து எடுக்க வேண்டும், சளி தொல்லையாக மாறிவிடக்கூடாது.
சொல்ல சொல்ல இனிக்குதையா முத்தையா.
சில நேரங்களில் சண்டையிடுதல் தவிர்க்கவே முடியாததுதான். சண்டையிடுதல் உப்பு மாதிரி இருக்க வேண்டும். கூடினாலும் சகிக்காது, குறைந்து விட்டாலும் சகிக்காது. சண்டையிடுதல் உப்பு மாதிரி இருக்க வேண்டும். அதிகமாக கூடினாலும் சகிக்காது, உப்பே இல்லாமல் குறைந்து போனாலும் சகிக்காது. உங்கள் சண்டையிடுதல் உப்பு மாதிரி தேவையான அளவிற்கு இருக்கட்டும்.
பேசுவது கிளியா இல்லை எங்கள் அண்ணன் முத்தையா.
சரியான சண்டையிடுதல் குறைகளை நீக்கி அது கொண்டாட்டமாக மாற வேண்டும். சண்டையிடுதல் ஈகோ இல்லாத கருத்தாக இருக்க வேண்டும். அதை கேட்பவருக்கு உறுத்துதலாக இருந்துவிடக்கூடாது.
Amazing.
இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சண்டையிடக்கூடாது. இப்படி இருந்தால் நன்றாக இருக்கலாமா என்று சண்டையிட வேண்டும். சண்டையிடுதல் ஏணி போல் உயர்த்துவதாக இருக்க வேண்டும், ஆணி போல் உறுத்துவதாக இருந்துவிடக்கூடாது.
Wow, those lines are amazing, sir.
சண்டையிடும் நேரத்தை சாமர்த்தியமாக சந்தோஷமாக மாற்றி பார்க்க வேண்டும். ஆம் நண்பர்களே, சண்டையிடுதலை நீங்கள் ஆயுதமாக பயன்படுத்த வேண்டாம், கேடயமாக நீங்கள் பயன்படுத்தலாம்.
அண்ணா கலக்கல்.
இங்கிதத்துடன் சண்டையிட வேண்டும், இதயங்களுக்கு உணர வைக்க வேண்டும். பாராட்டி சண்டையிடுதல், பதுங்கி பதுங்கி சண்டையிடுதல், பாய்ந்து பாய்ந்து சண்டையிடுதல், பார்த்து பார்த்து சண்டையிடுதல், பக்குவமாக சண்டையிடுதல், இப்படி எத்தனை சண்டையிடுதல்கள் நாம் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நம்மை சுற்றி நடந்து கொண்டே இருக்கும். நண்பர்களே, சாதனையாளர்களே, சண்டையிடுவதில் மிகுந்த விழிப்போடு இருங்கள், வெற்றி பெறுங்கள். நீங்கள் அனைவரும் சாதிப்பதற்காகவே பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் ஐஸ்வர்யம் பொங்கட்டும். நன்றி நண்பர்களே.